Welcome to this channel 12th standard and this videos for you. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திணை விளக்கம். ஸோ துறை விளக்கம் ஆல்ரெடி நம்ம போட்டிருந்தோம். அண்ட் அதே மாதிரி தான் இந்த திணை விளக்கம்ல அதில் என்ன மூணு பாடல் பார்த்தோமோ அதே மூணு பாடல் தான் இதுக்கும். நெடுநல்வாடை, புறநானூறு, புறநானூறு இது மூணு பேஸ் பண்ணி தான் இருக்குது. இதில் ரெண்டு பாடல்கள் நீங்களே மனப்பாட பாடல் எழுதியிருப்பீங்க. அதாவது ஒரே ஒரு பாடல் மட்டும் நீங்கள் எழுதியிருக்க மாட்டீங்க. வாயிலோயே வாயிலோயே அப்படிங்கிற அந்த புறநானூற்று பாடல் மட்டும் நம்ம என்ன பண்ணியிருக்க மாட்டோம் அப்படின்னா படிச்சிருக்க மாட்டோம். பட் அதை மட்டும் படிச்சுக்கோங்க. அதாவது ரெண்டு வரி போதும். அதுக்கடுத்து டாட் போட்டுக்கோங்க, டாட் லைன்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம இங்கே பார்க்க போகிறது துறை விளக்கம்ல முதல்ல அங்கே கூதிர் பாசறை அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். நெடுநல்வாடையில் துறை துறை எதுக்கெலாம் இருக்கும், திணை அதுக்கும் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு கொஷின் பேப்பர்லேயே உங்களுக்கு அந்த பிரிவு 3ல் திணை அல்லது துறை அப்படின்ட்டு தான் கொஷின் இருக்கும். ஏன்னா ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். நான் உங்களுக்கு சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். ஃபஸ்ட்டு இதில் என்ன எழுதணும் அப்படின்னா திணை விளக்கம் படிச்சுக்கோங்க. அங்கே நான் துறை விளக்கம் படிக்க சொல்லியிருப்பேன், இங்கே திணை விளக்கம் படிக்க சொல்லுவேன். என்ன அப்படின்னா நீங்கள் பொன்னியின் செல்வன் படம் பார்த்துருந்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதில் ஆக்டர் கார்த்தி சார் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா அந்த பார்ட்டி மாதிரி கொண்டாடுவாங்க. அந்த ஒரு நாட்டை வந்து கைப்பற்றிட்டு அதுக்கடுத்து அந்த பார்ட்டியில் என்ன பண்ணியிருப்பாங்க நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா காதில் ஒரு பூ வச்சுருப்பாங்க, அதுதான் வாகை பூ. அந்த வாகை பூவை சூடி அவங்களுடைய வெற்றியை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொண்டாடுவாங்க. அதாவது வாகை அப்படின்னாலே முடி சூட்டுறது, வாகை சூடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முடி சூடுறது அப்படின்னா என்னது, அந்த இடத்துக்கு நம்ம என்ன ஆகிட்டோம், ராஜாவாயிட்டோம், அல்லது அந்த இடத்துக்கு நம்ம தலைமை ஆகிட்டோம் அப்படிங்கிறது தான் பொருள். அப்போ வாகை திணை அப்படிங்கிறது அவங்க பெற்ற வெற்றி, அந்த நாட்டை கைப்பற்றிட்டு அவங்க பெற்ற வெற்றியை கொண்டாடுறது தான் என்னது வாகை திணை. ஸோ இங்கே இந்த பாடலில் என்ன அப்படின்னா சான்று நீங்கள் எழுதணும். வையகம் படிப்பு வளனே வலை பொய்யா வனம் புது பயிர் பொலிக அந்த பாடலை எழுதிட்டு நெடுநல் வாடை அப்படின்ட்டு எழுதுங்க. ஃபுல் பாடல் எழுதணும் அப்படிங்கிறது நெசசரி இல்லை, பட் நீங்கள் எழுதினாலும் நல்லா தான் இருக்கும். இதெல்லாம் பாக்ஸ் அவுட் பண்ணி காமிக்க வேண்டிய விஷயம். பொருத்தம் அப்படிங்கிறது இந்த சான்றுக்கும் இந்த திணைக்கும் என்ன பொருத்தம் இங்கே இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் துறை படிச்சதுங்கனாலே போதும், திணையும் படிச்சிடலாம். ஒரு வேளை உங்களுக்கு திணை அல்லது துறைன்னு ஒரு தடவை கேட்கல அப்படின்னா நீங்கள் என்ன ஆக மாட்டீங்க, செக் விழாது, லாக்கும் ஆக மாட்டீங்க. ஸோ அதனால நான் என்ன சொல்கிறேன்னா அதில் உள்ளதை அப்படியே நான் இதுலேயும் கொடுத்துருக்கேன். பட் கடைசி என்ன மட்டும் ஆட் பண்ணணும் அப்படின்னா அங்கே என்னதுன்னா பாசறையில் குளிர்காலத்தில் தங்கியிருப்பாங்க அப்படின்னு போட்டிருப்பேன். அண்ட் இங்கே பாசறையில் வெற்றியை கொண்டாடினார்கள் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். அங்கே கொண்டாடினாங்க அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே சொல்ல வேண்டிய விஷயம். அப்போ அங்கே உங்களுக்கு கூதிர் பாசறைனா இங்கே திணையில் உங்களுக்கு வாகை திணை. அதுக்கடுத்து ரெண்டாவது என்னது அப்படின்னா இந்த பாடலில் இருக்கிற திணை என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன திணை, பாடான் திணை. பாடான் திணை அப்படின்னா பாடு ப்ளஸ் ஆண் ப்ளஸ் திணை. அதாவது பாடுகின்ற ஆண் மகனின் பெருமை, புகழ், வலிமை, அவனுடைய சிறப்பு எல்லாத்தையும் பற்றி சொல்கிறத. இப்போ ஒரு ராஜா வந்து வாகை திணையில் ஜெயிச்சிட்டாரு, வெற்றி பெற்றுட்டாரு அப்படின்னா அவர் என்ன பண்ணுறாங்க, வாகை சூட வைக்கிறாங்க, அதை கொண்டாடுறாங்க. அந்த குளிர்காலத்தில் அந்த வாடை காலத்துலேயும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொண்டாடுறாங்க அந்த பாசறையில். ஆனால் இங்கே என்ன ஒரு விஷயம் அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு ராஜா அவன் எவ்வளோ திறமையாக இருந்திருப்பான், எப்படிப்பட்டவனாக இருந்திருப்பான், எவ்வளோ பெருமை வாய்ந்தவன், எவ்வளோ வலிமையானவன், எவ்வளோ சிறப்புகளை கொண்டவன், எவ்வளோ கொடைகளை வழங்கியிருக்கான் அப்படின்ட்டு அவனோட சிறப்புகள் எல்லாத்தையும் பாடுறது தான் இங்கே. இங்கே ஔவையார் அப்படிங்கிறவங்க வாயில் காவலன்ட்ட என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய பரிசில் துறை அப்படிங்கிறதுல நம்ம பார்த்துருப்போம். எப்போ உங்கள் கதவு திறக்கும் எனக்கு பரிசு கொடுக்க, இப்படிப்பட்ட மன்னன் அதியமான் வந்து அதியமான் நெடுமானஞ்சி வந்து எப்போ எனக்கு வந்து பரிசை கொடுப்பான் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இங்கே பாடுகின்ற ஆண்மகன். அப்போ அவங்க ஒருத்தனை பற்றி பாடுறாங்க. அந்த புலவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, ராஜாவையோ அந்த அரசனையோ அந்த நாட்டு அரசனை பற்றி என்ன பண்ணுறாங்கன்னா புகழ்ந்து பாடுறாங்க. அப்படி பாடுறது தான் பாடாந்திணை, அதாவது பாடுகின்ற ஆண்மகனின் புகழ் அப்படின்ட்டு. அப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சான்று விளக்கம் என்ன, வாயிலோயே என தொடங்கும் ஔவையாரின் புறநானூற்று பாடலில் பரிசிலருக்கு அடையா அப்படின்றது இங்கே கொடுத்துருக்காங்க. சான்று எழுதிட்டோம். அதாவது தன்னை நாடி வரும் பரிசிலருக்கு, இதையும் நீங்கள் அங்கே படிச்சிருப்பீங்க, அதை எழுதிருங்க. அதே மாதிரி பொருத்தம் அப்படிங்கிறது தன்னை நாடி வருவோருக்கு இல்லை என்று சொல்லாது. தன்னை நாடி வர்றவங்க, தன்னுடைய அரண்மனைக்கு வர்றவங்க இல்லை உங்களுக்கு நான் அதை தரமாட்டேன் அப்படின்ட்டு சொல்லாத அந்த மன்னன் என்னைக்கு எனக்கு பரிசு கொடுப்பான் அப்படின்ட்டு அவனை பற்றி புகழ்ந்து பாடியிருக்கிறாங்க ஔவையார். ஸோ அப்படிப்பட்டதை பற்றி சொல்லியிருக்கனால அவனோட கொடைத்தன்மை, அவன் எல்லாருக்கும் கொடுத்துருவான், ஏன் இன்னும் கொடுக்கல, அவன் துறக்கிறதுக்கு என்னைக்கு கதவு திறக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் இங்கே. அப்போ அவனுடைய கொடைத்தன்மை அங்கே வெளிப்படுது. கொடை அப்படின்னா என்னது, மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுறது, எந்த ஒரு இதுவும் பார்க்காம, அதாவது ஏதோ ஒரு உதவியோ ஏதோ ஒரு எண்ணத்தையோ நாடாமல் அவனை புகழ்ந்து பாடியிருக்காங்க. அதுக்காக அவன் கொடை கொடுக்கறது தான் என்னது இந்த பாடலில் சொல்லியிருப்பாங்க. அங்கே உங்களுக்கு அது பரிசில் துறை, இங்கே என்ன திணை, பாடான் திணை. ஸோ அதுக்கடுத்து என்னது அப்படின்னா பாடான் திணை பற்றி தான் இங்கேயும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சொல்லியிருக்காங்க. எதில், இந்த மூணாவது பாடல் புறநானூறுலேயும் என்ன தான் சொல்லியிருக்காங்கன்னா அதான் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே வேறு துறை நான் வந்து என்ன பண்ணியிருப்பேன்னா சொல்லியிருப்பேன், செவி அறிவு ரூவு அப்படிங்கிறது. ஸோ அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இங்கே பாடான் திணை என்ன அப்படின்னா காயிலில் அறுத்து கவலம் கொளினே, அதாவது காயினில் அறுத்து கவலம் கொளினே அப்படிங்கிற அந்த புறநானூறு பாடலும் உங்களுக்கு 4 வரி ரொம்ப இம்பார்ட்டன்ட். 4 வரியும் எழுதிட்டு பாக்ஸ் அவுட் பண்ணி கொடுங்க. ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் போன்ற நல்லியல்புகளை அதே மாதிரி பாடு ப்ளஸ் ஆன் ப்ளஸ் திணை அப்படின்ட்டு எழுதிட்டு அதே இதை டெஃபினேஷனாக எழுதினாலும் பிரச்சனை இல்லை. சான்று மட்டும் மாறும், அதுக்கடுத்து பொருத்தம் மாறும். பொருத்தமும் அதே துறையில் உள்ளதே நீங்கள் எழுதுங்க. அதாவது ஒரு யானைக்கு வந்து அந்த நெல்லை அறுத்து நம்ம கொடுக்கலாம், அதை ரொம்ப நாட்கள் நம்ம கொடுத்துக்கலாம். அதே மாதிரி அரசன் வந்து சிந்திச்சு செயல்படணும், அவனுடைய வேலைகளை வரி பிரிக்கிறத ரொம்ப சிறந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுவே அந்த ஒரு யானை வந்து அந்த நெல் இருக்கிற இடத்துக்குள்ளே புகுந்துருச்சு அப்படின்னா அது காலில் ஒட்டி இருக்கிற நெல் தான் அதிகமாக இருக்குமே தவிர அது நாசமாயிரும் அந்த இடமே. அதே மாதிரி தான் எந்த ஒரு மன்னன் வரி விதிக்க தெரியாமல் முறை அறியாமல் இருக்கானோ அவனுடைய அரசாங்கம், அவன் வரி திரட்டும் முறையானது ரொம்ப அழிவை கொண்டு வரும். அவனுக்கு மட்டும் இல்லை, அந்த நாட்டு மக்களுக்கும் அறிவை கொண்டு வர்றதா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இங்கே உள்ள விஷயம். ஸோ திணை துறை எல்லாமே முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களால் முடியும் அப்படிங்கிறத நினைங்க. அண்ட் ஈஸியாக முடிச்சிடலாம். திரை துணை ஒன்றுக்கு ஒன்று லிங்க்கு தான். திடீர்னு மாற்றினா கூட நம்ம எழுதலாம். இல்லைனா 3 கொஷின் இருக்குது. இதை நீங்கள் படிக்கலனாலும் பயம் இல்லை. பட் பை லாக் ஆகிடுச்சு அப்படின்னாக்காக தான் இது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானதாக இருக்கும். இல்லைனா தமிழாக்கம், அணி, இலக்கிய நயம் பாராட்டுகள் நம்மளுக்கு இருக்குது. இதை தாண்டி நம்மளுக்கு ஒன்றுனா அது இது மட்டும்தான். இந்த 4ல் தான் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், 3 எழுதிருக்கணும். இன்னொன்று வேறு கொஷின் ஏதாவது வரும். ஸோ அதுக்கு இதுவே சேஃப். Thank you. வேறு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் போஸ்ட் பண்ணுறேன்.